ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிவா அயலி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறது நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அயலியை தான் காட்டுறாங்க. அப்போ அவங்க வீட்டில் வந்து ஏதோ பூஜை போலுக்கு, அதனால அயலி வந்து எல்லா வேலையும் செஞ்சிட்ருக்குறாங்க. அப்போ அவங்க சித்தி ஜமுனாவை தான் காட்டுறாங்க. உடனே ஜமுனா வந்து அயலியை கூப்பிடுறாங்க. என்ன அயலி, வீட்டில் எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சிட்டேன்னு சொல்லி கேட்கும்போது அவங்க ஜமுனா பார்த்ததுமே அவங்க அப்படியே நடுங்க ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆமா சித்தி, எல்லா வேலையும் செஞ்சுட்டு அப்படிங்கிறாங்க. சரி போ, அந்த மாவளையெல்லாம் பறிச்சுட்டு வந்துறியான்னு சொல்லி கேட்கும்போது அதை மட்டும் தான் நான் பறிக்கல அப்படின்னு சொல்லவும் உடனே போய் பறிச்சுட்டு வா அப்படிங்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா அயலி அங்கேருந்து போகவும் அடுத்து பார்த்தோம்னா அயலியை வந்து அவங்க ஜமுனா கூப்பிடுறாங்க. கூப்பிட்டதுமே என்ன பாத்திரத்தெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுட்டேன்னு சொல்ற, ஆனால் அங்கே பாத்திரம் பாதி கிடக்குது அப்படிங்கும்போது இல்லை சித்தி, நான் எல்லா பாத்திரமே நான் தேய்ச்சி வச்சுட்டேன் அப்படிங்கிறாங்க. உடனே பார்த்தோம்னா ஜமுனா வந்து அயலி கன்னத்தில் பலார்னு ஒரு அறையை விடுறாங்க. இதை பார்த்ததுமே குடும்பத்தில் உள்ள அவ்வளோருமே அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அயலியோட பாட்டி ஓடி வராங்க. என்ன ஜமுனா நீ நினைச்சிட்டு இருக்கிற, காலையில இருந்து எல்லா வேலையும் இழுத்து போட்டு செஞ்சுட்டு இருக்கிறா, அது மட்டுமா, அவ என்ன இருந்தாலும் சரிதான், உங்க அக்கா பொண்ணு, அப்படி இருக்கும்போது நீ இப்படிலாம் நீ அவளை அடிக்கலாமா அப்படிங்கும்போது உடனே வந்து அயலி வந்து அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுறாங்க. இங்க பாருடி, என்ன அம்மான்னு மட்டும் நீ கூப்பிடக்கூடாதுன்னு நான் உன்னை எத்தனை தடவை சொல்லியிருக்கிறேன் அப்படிங்கவும் உடனே அயலி வந்து கண் கலங்கி அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அப்ப அயலியோட பாட்டி சொல்றாங்க, இங்க பாரு ஜமுனா, உனக்கு உங்க அக்கா மேல தானே கோவம், அயலி என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே ஜமுனாவும் கூட செல்லம்மாவும் வந்துருந்தாங்க. செல்லம்மா வந்து அயலியோட அத்தையா இருக்கிறாங்க. அப்ப செல்லம்மா சொல்றாங்க, இங்க பாருங்க, நீங்க வந்து அவளை பத்தி மட்டும் பேசிட்டு இருக்காதீங்க, அதாவது அயலோட அம்மா பத்தி பேசாதீங்க, அவ அந்த குடும்பத்துக்கு பண்ணின துரோகத்தை மறந்து போயிட்டீங்களா என்ன அப்படின்னு சொல்லவும், இங்க பாரு அவ மேலதானே உங்களுக்கு கோவம், ஆனா அயல் என்ன தப்பு பண்ணுனா அவ நீங்க சொன்ன எல்லா வேலையும் செய்யதானே செய்யதா அப்படிங்கும்போது அப்ப அயலியோட அப்பாவும் சொல்றாங்க, ஆமா ஜமுனா, என்ன இருந்தாலும் நீ அவளை இந்த அளவுக்கு கஷ்டப்படுத்துது என்னால பார்க்க முடியல, அவ உன்னுடைய அக்கா பொண்ணுன்னு கூட நீ நினைக்க மாட்டேங்கிற அப்படிங்கும்போது திரும்ப திரும்ப அவளை அக்கா அக்கான்னு சொல்லி எனக்கு ஞாபகப்படுத்தாதீங்க, அவளை நினைக்கும் போதே எனக்கு உடம்பெல்லாம் வந்து எரிய ஆரம்பிச்சிருது அப்படின்னு சொல்லிக்கிட்டு அயலியை போட்டு ரொம்பவே அவமானப்படுத்துறாங்க. இதனால அயலி அழுதுகிட்டே நேராக பார்த்தோம்னா அவங்க ஒரு மாங்காய் மரம் இருக்குது. அந்த மாங்காய் மரத்துல வந்து அவங்க மஞ்சள் குங்குமம்லாம் பூசி தன்னுடைய அம்மாவா அதை நினைச்சிட்டு இருக்கிறாங்க. அப்போ அங்கே நின்று அவங்க அழுதுகிட்டு இருக்கிறாங்க. அம்மா பாருமா, நீ வந்து இந்த மாதிரிக்கு என்னை கஷ்டப்பட வச்சுட்டு போயிட்டியம்மா, ஆனால் நீ சொன்ன ஒரு வார்த்தைக்காக தான் நான் அந்த குடும்பத்தில் இருக்கம்மா அப்படின்னு சொல்லும் போது அப்போ அவங்க பாட்டி வந்து பார்த்தோம்னா அயலுடைய ட்ரெஸ் எல்லாம் எடுத்துட்டு வராங்க. இதுக்கு பிறகு இந்த வீட்டில் நீ இருக்க வேண்டாம், ஒழுங்கு மாதிரியே இந்த வீட்டை விட்டு போயிருடி அப்படின்னு சொல்லவும் என்ன பாட்டி சொல்றீங்க அப்படிங்கிறாங்க. ஆமா, ஜமுனா படுத்துற கொடுமை என்னால தாங்கிக்க முடியல, இந்த குடும்பத்துக்காக நீ எவ்வளவு கஷ்டப்படுற, ஆனா அது கொஞ்சமாவது அவ வந்து நினைக்கிறாளா பாரு, உன்னை தன்னுடைய அக்கா பொண்ணுன்னா அது நினைக்க வேண்டாம், ஆனா இந்த வீட்டுல உன்னை ஒரு ஜீவனா நினைக்கிறாளா பாரு, உன்னை எவ்வளவு தூரம் வந்து அவ வந்து பேசுறா, இதெல்லாம் கேட்டுக்கிட்டு நீ இங்க இருக்க வேண்டாம், நீ போயிரு அப்படின்னு சொல்லவும், இங்க பாருங்க பாட்டி, எங்க சித்தி தானே என்னை திட்டுறாங்க, அதனால எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை பாட்டி, நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லவும், ஆனா உனக்கெல்லாம் வந்து என்ன சொன்னாலும் நீ வந்து கேட்க மாட்டுக்க பாரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அந்த வீட்டு அவங்க வீட்டு பக்கத்துல தான் வந்து பார்த்தோம்னா அவங்க சிவா வந்து வாடகைக்கு இருக்கிறாங்க போலுக்கு. அப்ப அவங்க வரவும் உடனே செல்லம்மா சொல்றாங்க, அம்மா மோட்டரை போட்டுட்டு அப்படியே நீ போயிட்டியா என்ன, தண்ணியெல்லாம் கீழே கொட்டிச்சு தெரியுமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு சிவாவை போட்டு திட்டவும் அப்போ வந்து சிவா சொல்றாங்க, ஐயோ நான் மறந்து போயிட்டேன் போலுக்கு அப்படிங்கும்போது, உனக்கெல்லாம் வாடகைக்கு வச்சா நீ இப்படி தான் இருப்ப, அது என்ன இருந்தாலும் சரிதான், கூட உனக்கு அப்பா அம்மா இருந்திருக்கணும், அப்பா அம்மா இல்லாமல் நீ வளர்ந்தவன்ல, அதனால இன்னும் இப்படி தான் இருப்ப அப்படின்னு சொல்லி பேசவும் உடனே சிவா வந்து மாடிக்கு வராங்க. வந்ததுமே அவங்க அப்பாவை பற்றியும் அவங்க அம்மாவை பற்றியும் நினச்சி பார்க்குறாங்க. அப்பா நீங்கள் எங்கே போனீங்கன்னு எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்க அப்பா அம்மாவோட ஃபோட்டோ இருக்குது, அதை பார்த்துட்டு அவங்க கண் கலங்கிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிவா வந்து அவங்க அயலியை லவ் பண்ணுறாங்க போலுக்கு. அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வேலை செய்கிறாங்க, போலீஸ் வேலை. ஆனால் இது எல்லாமே வந்து குடும்பத்துக்கு தெரியாம தான் அவங்க வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அப்போ அயலி கிட்ட நம்மளுடைய லவ்வை எப்போ தான் சொல்ல போகிறோமோ தெரியல அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா இந்திராணி அப்படின்னு சொல்லிட்டு காட்டுறாங்க. அவங்க பெரிய பிஸ்னஸ் உமனாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அப்போ அவங்களுக்கு அவார்ட்லாம் கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது இந்திராணிக்கு பிடிக்காதவங்க ஒருத்தங்க அவங்களுடைய பொண்ணை வந்து அவங்க வந்து தூக்கிட்டு போயிருந்தாங்க. இதனால இந்திராணி பயங்கரமா அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க போலீஸ்காரங்க வந்து அவங்க சிவாவையும் அயலியும் கூப்பிடுறாங்க. இந்திராணியோட பொண்ணை வந்து யாரோ தூக்கிட்டு போயிட்டாங்க. தூக்கிட்டு போனது மட்டும் இல்லாமல் ஒரு கோடி ரூபா பணம் கட்டு மிரட்டுறாங்க. அவங்கள நீங்க தான் எப்படியாவது கண்டுபிடிக்கணும், அந்த குழந்தைக்கு எந்த விதம் நடக்காம நீங்க தான் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லவும் உடனே இதை கேட்டதுமே சிவா வந்து அயலிக்கு ஃபோன் பண்றாங்க. அயலியும் உடனே நான் வாரேன்னு சொல்லிட்டு அந்த பூஜையை பார்த்தோம்னா அங்கே வந்து ஆரம்பிச்சிட்டு இருக்காங்க போலுக்கு. அதுக்குள்ள எல்லா வேலையும் செஞ்சு முடிச்சுட்டு நான் இப்போ வந்துடுதுன்னு சொல்லிட்டு அவங்க போறாங்க. அதுக்கடுத்து பார்த்தோம்னா அவங்க அயலியும் சிவாவும் சேர்ந்து அந்த குழந்தையை காப்பாத்துறதுக்காக அவங்க வரும்போது அப்போ அந்த குழந்தைய தூக்கிட்டு போனாங்களா, அதில் ஒருத்தங்களை கண்டுபிடிச்சிருந்தாங்க போலுக்கு. உடனே அயலி அவங்கள துரத்திக்கிட்டு போகும்போது கரெக்டாக செல்லம்மா கண்ணெல்லாம் மாட்டியிருந்தாங்க. ஐயோ அத்தை எங்க இங்கே வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அயலி ஒளிஞ்சிட்டு இருக்கவும் அப்போ அவங்க செல்லம்மா வந்து பாக்குறாங்க. என்னது அயலி மாதிரிக்கு ஒரு பொண்ணை பார்த்தோமே, இங்க தானே பார்த்தோம், எங்க போயிட்டா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. இங்க பார்த்தோம்னா சிவா வந்து அயலி கிட்ட சொல்றாங்க, அங்க பாரு அந்த ஆள் அங்க போயிட்டு இருக்கிறான், சீக்கிரமா அவனை துரத்தி பிடி அப்படின்னு சொல்லவும் அயலியால எதுவுமே பண்ண முடியாத ஒரு சூழ்நிலை இருந்துட்டு இருக்கிறாங்க. ஏன்னா செல்லம்மா வந்து அயலியை மாதிரிக்கு ஒரு பொண்ணை பார்த்தோமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேட ஆரம்பிச்சிருந்தாங்க. அவ வேற எங்கேயோ போறேன்னு சொல்லிட்டு போனா இங்க எப்படி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தேடிட்டு இருக்கவும் அயலிக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஐயோ அத்தை கண்ணுல மட்டும் மாட்டிக்கிட்டோம், இப்ப அவ்வளவுதான், நம்மளை உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாங்க, இப்ப என்ன பண்றதுக்கு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அயலி வந்து ஒளிஞ்சு நின்று பார்த்துட்டு இருக்கவும் செல்லம்மா கொஞ்ச நேரம் தேடிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் அங்கிருந்து போகவும் அடுத்து பார்த்தோம்னா அயலி தன்னுடைய வேலையை ஆரம்பிச்சிருந்தாங்க. அயலியும் சிவாவும் சேர்ந்து இந்திராணியோட பொண்ணை வந்து காப்பாத்துறதுக்காக ரெண்டு பேரும் அவங்க பொண்ணை தேடி போயிட்டு இருக்கிறாங்க. இப்படி ரொம்பவே சூப்பராக எடுத்துட்டு போறாங்க. அயலி வந்து இந்த மாதிரிக்கு வேலை பார்க்கறது அவங்க குடும்பத்தில் யாருக்கும் தெரியாமல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அவங்க சித்தி வந்து ரொம்பவே வந்து அதாவது அயலி மேலே ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு சூழ்நிலையில அடுத்து என்னெல்லாம் நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.